அனைவருக்கும் வணக்கம். புற்றுநோய் சந்தையில ஒரு பெரிய புரட்சி ஒன்று உருவாகிட்டு வருது. உலகம் முழுக்க உள்ள $2.6 Trillion இது புற்றுநோய் சிகிச்சை சந்தையின் ஒட்டுமொத்த மதிப்பு. இந்த பணத்தை வச்சு தான் அமெரிக்காவை தலைமையிடமாக கொண்டு செயல்படக்கூடிய வெஸ்டர்ன் ஃபார்மா நிறுவனங்கள் கொழுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் ரஷ்யா தன்னுடைய விஞ்ஞானிகளை கொண்டு mRNA தொழில்நுட்பத்தின் அடிப்படையில இந்த புற்றுநோய்க்கான ஒரு தடுப்பு மருந்தை கொண்டு வந்திருக்காங்க. இந்த மருந்தானது நம்மளுடைய உடலுக்குள்ள இருக்கிற கீமோ செல்களை அழிக்காமல் புற்றுநோய் செல்களை மட்டும் தேடி கண்டுபிடித்து அழிக்கக்கூடிய ஒரு வல்லமை பொருந்திய மருந்தா இருக்கு அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த தடுப்பு மருந்தானது நம்மளுடைய உடம்புக்குள்ள இருக்கிற செல்களை தூண்டி அதை வந்து புற்றுநோய் செல்களுக்கு எதிராக செயல்பட வச்சு, அதுக்கு எதிராக போராட வச்சு அந்த செல்களை, புற்றுநோய் செல்களை முற்றிலுமாக அழிக்கக்கூடிய வல்லமை பொருந்திய ஒரு மருந்து. நல்லா நோட் பண்ணிக்கோங்க, முற்றிலுமாக அழிக்கக்கூடிய ஒரு மருந்து. ஆக இது நாள் வரையிலும் புற்றுநோயை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டு புற்றுநோயை முற்றிலுமாக அழிக்காமல் அது வந்து மருந்து மாத்திரையை மட்டுமே நம்ம சாப்பிட்டுக்கிட்டு வரும்பொழுது அந்த நோயானது கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கும். ஒருவேளை நீங்க மருந்து நிறுத்துனீங்கன்னா செத்து போயிடுவீங்க அப்படின்ற சூழ்நிலையை உருவாக்கி வச்சிருந்த இந்த வெஸ்டர்ன் ஃபார்மா நிறுவனங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய மரணடியா அமையப்போகுது. சர்க்கரை நோயாளிகள், அதாவது டயபெட்டிக்கு தான் இந்தியா தலைமையிடமா இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. அப்படி பார்த்தா உலகத்திலேயே இந்தியாவில் மட்டும்தான் அதிக சர்க்கரை நோயாளிகள் இருக்காங்க, அதனாலதான் அது தலைமையிடமா இருக்கு. ஆக சர்க்கரை நோயை எப்படி உருவாக்கி அந்த நோயை வந்து குணப்படுத்தாமல் தங்களுடைய கட்டுப்பாட்டுகளே வச்சுக்கிட்டு ஒரு மருந்தை நீ சாப்பிட்டா மட்டும்தான், சர்க்கரை நோய்க்கான மருந்தை நீ சாப்பிட்டா மட்டும்தான் நீ உயிர் வாழ முடியும், இல்லைன்னா நீ செத்து போயிருவ அப்படின்னு சொல்லி உன்னை காலம் ஃபுல்லா சர்க்கரை நோய்க்கான மாத்திரைக்கு அடிமையாக்கி வச்சிருக்கு இந்த வெஸ்டர்ன் ஃபார்மா நிறுவனங்கள். குணப்படுத்த முடியாத நோய் என்று எதுவுமே கிடையாது. நம்மளுடைய பாரம்பரியமான சித்த வைத்தியத்திலிருந்து எந்த நோயையும் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்காது, அதை முற்றிலுமா குணப்படுத்தக்கூடிய ஒரு வல்லமை பொருந்திய மருந்து. அந்த காலத்துல இந்த டயபெட்டிக் நோய் இல்லாததால ஒருவேளை மருந்து கண்டுபிடிக்காம போயிருக்கலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில கண்டிப்பா இந்த சர்க்கரை நோய்க்கும் சரி புற்றுநோய்க்கும் சரி முற்றிலும் குணப்படுத்தக்கூடிய மருந்தை நிச்சயமா யாரோ ஒருத்தர் எங்கேயோ ஒருத்தர் கண்டுபிடிக்கிறதுக்கோ தயாரிக்கிறதுக்கோ முன் வந்திருக்கலாம், கண்டுபிடிச்சிருக்கலாம். ஆனா அதை வெளிக்கொண்டு வராம தங்களுடைய கட்டுப்பாட்டுல வச்சிருக்கு இந்த வெஸ்டர்ன் ஃபார்மா நிறுவனங்கள். ஆனா இப்போ ரஷ்யா தன்னோட கேம் சேஞ்சரால இந்த வெஸ்டர்ன் ஃபார்மா நிறுவனங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மரண அடியை கொடுக்குது. இந்த mRNA தொழில்நுட்பத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட தடுப்பு மருந்து ஒருவேளை இந்த 2026 முடிவுக்குள்ள கொண்டு வர போறோம்னு ரஷ்யா சொன்னது நிறைவேறுச்சுன்னா இது புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் அவங்க சார்ந்த குடும்பங்களுக்கும் இது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமா தான் அமையும். இந்த மருந்து வந்துச்சுன்னா அமெரிக்காவை தலைமையிடமாக கொண்ட வெஸ்டர்ன் ஃபார்மா நிறுவனங்களுக்கு கண்டிப்பா மரண அடி விழத்தான போகுது. மேலும் இந்த mRNA தொழில்நுட்பத்தின் அடிப்படையில கொண்ட தடுப்பு மருந்தை ரஷ்யா மிக மிக குறைந்த விலையிலேயோ அல்லது இலவசமாவோ தன்னுடைய BRICS கூட்டமைப்பு நாடுகள், இந்தியா, சீனா, ரஷ்யா உள்ளிட்ட BRICS கூட்டமைப்பு நாடுகளுக்கு கொடுக்க போறதாகவும் சொல்லியிருக்காங்க. அப்படி வந்தா முதல்ல நம்ம மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமா இது அமையும்.